3 2 நாள் ஆச்சு மானிட்டேஷன் ஆகி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஹாப்பினஸ் உங்களால் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. ஹாய், ஹலோ, வணக்கம் சிஸ்டர். குமார் அண்ணா ஹாய், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, hi hi, thank you so much. Hi செல்லக்குட்டி அக்கா, வாங்க வெற்றி தம்பி, ஹாய், welcome. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? லைவ்ல இருக்கவங்க 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்கள். இல்லைன்னா டபுள் டாப் பண்ணால் லைக் விழுகும். முத்து ப்ரோ ஹாய், welcome. கார்த்திக்னு சொல்லுங்கள். Karthik bro welcome. Congratulation sister, God bless you. Thank you so much அண்ணா. குமார் அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ட்ரீட் எப்போ? ட்ரீட் கண்டிப்பாக ஒரு நாள் வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேனல் வந்து க்ரோ ஆகட்டும், ஓகேங்களா? கேட்ரிங் அண்ணா கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரீட் இருக்குது. லைக் போட்டாச்சு sister, thank you so much அண்ணா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? வாழ்த்துக்கள் சிஸ்டர். Thank you Anna, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி தம்பி. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay, I am waiting. Okay okay அண்ணா, கண்டிப்பாக கம்பத் அண்ணா கொஞ்சம் க்ரோ ஆகட்டும், கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வந்து ட்ரீட் வைக்கலாம், ஓகேங்களா? வாழ்க வளமுடன். Thank you so much. என்னது வா, thank you thank you அக்கா. நல்லா இருக்கியா அக்கா? நீ ஒரு ஹாய் சொல்ல அக்கா. ஹாய் வாங்க முகமது அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? என்ன ஸ்பெஷல்? லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு வறுவல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வாங்க Jayaprakash bro, welcome. Super ID, hi வாங்க, welcome. வாழ்க, வாழ்த்துக்கள். Thank you so much, thank you வெற்றி தம்பி, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலில் வந்து எப்பயுமே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே கண்டிப்பாக லைவ் இருக்கும். என்னோடய சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லோரும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ், என்னோடய சேனல், என்னோடய லைவ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஒரு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு? யாரை கேட்குறீங்க? ஹாய் வாங்க. கடல் வந்தால் ஹாப்பியாக ஃபீல் பண்ணும். ஆமாம் ஆமாம் கம்பத்தண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக. அன்னைக்கே அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நைட் நான் லைவ் போட்டேன், அந்த டைம்லேயே அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அண்ணா. ஆமாம் சிஸ்டருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஞாபகம் சரியா எனக்கு இல்லை. ஹாய் வாங்க. இப்போ இந்த உலகத்துக்கு நீங்கள் இந்த லைவ்ல என்ன சொல்ல வரீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படின்னா கொஞ்சம் காலம் வந்து வாழ்க்கை, ஓகேங்களா? இருக்கிறது வந்து கொஞ்சம், இவ்வளோ நாளாக இருக்க போகிறேன்னா கிடையாது. அது வந்து யாரோட உயிருமே நிரந்தரம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இந்த நொடி அந்த நொடி யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியல. ஸோ அதனால் சிம்பிளாக வந்து இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க, யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. எப்படி சொல்கிறது, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு மைண்டில் வந்து ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இதுவே போதும், ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்ச வரை எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளை வச்சு யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோதான். அந்த மாதிரி திங்க் பண்ணிவிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாம் ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணுன்னா தான். லைக் போட்டு விட்டேன் நம்ம. Thank you so much. நான் ஒயிட் ரைஸ் ரசம் க்ரைட் சாப்பிட்டேன் சிஸ்டர். ரொம்ப வெயிலாக இருக்குது சிஸ்டர். அங்கே எப்படி இருக்குது? இங்கேயும் செம்ம வெயில் அண்ணா, செம்ம வெயில். நான் கண்டிப்பாக என் செல்லம் மல்லிகா அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக அண்ணா. அப்போ எங்களுக்கு என்னது? ஹாய் வாங்க Tamil boy ID, hi welcome. I am from Nepal, new subscriber. Thank you so much bro, thank you. Welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? You so cute pic. Thank you so much. Thank you bro, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? லைவ்ல இருக்கவங்களா கொஞ்சம் லைக் பண்ணிட்டே லைவ் பார்க்கலாம். சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் சிஸ்டர் எம்ஆர் ராஜன் அண்ணா, ஹாய் welcome. Rocket உன் அக்காவை போய் கேளுடா. ஆமாம் அண்ணா, ஐடியை பிளாக் பண்ணிட்டேன் அண்ணா. சித்தப்பாவுக்கு வணக்கம் சொல்லுங்கள். Like done 6. Thank you so much Anna, welcome. எப்படி இருக்கீங்க? அனிஷா ப்ரோ ஹாய் சகோதரி சொல்லியிருக்கீங்க. ஹாய் அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my life. Thank you so much. Live வந்து சப்போர்ட் பண்ணுறேன் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Hi hi.